நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் நடித்து காட்டினார் ராம்குமார். சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இன்போசிஸ் ஊழியர் சுவாதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ராம்குமாரிடம் கடந்த பதிமூன்றாம் தேதி மாலை முதல் பதினைந்தாம் தேதி மாலை வரை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்றது. ராம்குமாரிடம் போலீஸ் காவலில் நடத்தப்பட்ட விசாரணை குறித்து போலீஸ் அதிகாரி கூறுகையில், எங்கள் விசாரணையில் ராம்குமார் இருந்தபோது பதிமூன்றாம் தேதி நள்ளிரவில் ரயில் போக்குவரத்து இல்லாத சமயத்தில் நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்திற்கு அவரை அழைத்து சென்றோம். பயணிகள், பொதுமக்கள் இல்லாத நேரத்தில் எந்த மீடியாக்களுக்கும் தகவல் கசியாத வகையில் ராம்குமாரை அங்கு கொண்டு சென்றோம். பின்னர் கொலை செய்த விதத்தை நடித்து காட்ட சொன்னோம். கொலை நடந்த தினத்தன்று ராம்குமார் வந்த வழி, சுவாதியை எங்கே எவ்வளவு தொலைவில் இருந்து பார்த்தார், பின்னர் அவரை நெருங்கி வெட்டிய விதம், வெட்டி விழுந்த விதம், எத்தனை முறை வெட்டினார், தப்பி ஓடிய விதம், எந்த வழியாக தப்பி ஓடினார், அரிவாளை தூக்கி எறிந்த இடம், மேன்ஷனுக்கு கடந்து சென்ற தெருக்கள் போன்றவற்றை நடித்து காட்டினார். நாங்கள் அதனை வீடியோக்களாக பதிவு செய்துள்ளோம். ராம்குமார் ரயில் நிலையத்திலிருந்து தப்பி செல்லும் காட்சிகள் மூன்று சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. ராம்குமாரும் வீடியோ காட்சியில் இருக்கும் நபரும் ஒருவர் தானா என்பதை கண்டறிய ஆய்வுக்கு அனுப்பியுள்ளோம். முடிவு வந்ததும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். ராம்குமார் ஆத்திரத்தில் சுவாதியை வெட்டி கொன்று விட்டதாகவும் இப்போது நினைத்தால் மிகுந்த வருத்தமாக இருக்கிறது என்றும் கூறியதாக தெரிவித்தார். கடந்த செப்டம்பர் மாதம் ராம்குமார் சென்னை வந்துள்ளார். அரியர்ஸ் எழுதுவதற்காக கோச்சிங் செல்வதற்காக சென்னை வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படித்தான் சுவாதியை பார்த்துள்ளார். விசாரணையில் அவர் முழுமையாக ஒத்துழைத்ததாகவும் அதிகம் பேசுவதில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.